எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு, ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். இந்த இலை முக்கியம், kadan அடைந்தே தீரும், கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கழுத்தை நெரிக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், யாராவது எதிரிகள் தொந்தரவு, அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொந்தரவு, kadan பிரச்சனை, அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டு பிள்ளைகளோ இல்லை கணவனோ யாரோ ஒருத்தவங்க குடிக்க அடிமையாயிட்டு நம்மளை படாத பாடுபடுத்துறது, இந்த விஷயம் எல்லாமே ஒரு கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை தான். அடுத்தது பார்த்திங்கன்னா kadan பிரச்சனை. இப்போ kadan பிரச்சனை தீரணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் முதல்ல அந்த தரித்திரமான நிலைமை தொலையணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வறுமை ஒழியணும், கஷ்டம் விலகணும். இதெல்லாம் விலகி இதெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம செய்யணும். நம்ம செய்யறதுக்கான ஒரு அருமையான ஒரு பரிகாரத்தை நான் இப்போ இன்றைக்கி நான் உங்கள் வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சொல்லுவாங்கள்ல, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியனும் சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னுவாங்க. இப்போ சித்திரை மாதத்தில் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை நாளைக்கு இந்த செவ்வாய்க்கிழமையை ராகு காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. இந்த ராகு காலத்தில் இந்த எதிரிகள் தொந்தரவுக்காக ராகு காலத்தை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு இப்போ kadan தான் எதிரி, நம்ம வீட்டுக்கு kadan தான் எதிரி, நம்ம குடும்பத்துக்கு kadan தான் எதிரின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் முக்கியமாக இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ ராகு காலத்தில் நம்ம துர்காதேவியை வணங்குறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு குடும்பத்துக்கு துர்காதேவியை வணங்கிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா எந்த தடைகளாலும் உடைத்தெருவாள் துர்காதேவி. இப்போ ராகு காலத்தில் துர்காதேவி சன்னதிக்கு போயிட்டு ஒரு தீபத்தை விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. எலுமிச்சம்பழம் விளக்கேற்ற முடியலமா, ஒரு சில நேரம் அந்த இது என்ன ஆயிடுதுன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி நம்ம பிழிஞ்சிட்டு திருப்பும் பொழுது ஒரு ஓட்டை ஒன்று விழுந்து போயிடுது. சில நேரங்கள் இப்போ வர எலுமிச்சம்பழத்தில் அந்த மாதிரி ஆயிடுது. அப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு மனசில் ஒரு கஷ்டமாயிடுது. சரி, அது முடிஞ்ச அளவுக்கு அதை பதமாக திருப்பி எலுமிச்சம்பழ தீபம் மஞ்சள் குங்குமம் வச்சு சின்னதாக ஒரு கோலம் போட்டு என்ன அழகாக விளக்கேற்றுறீங்க. இப்போல்லாம் நான் நல்லா பார்க்குறேன், அந்த ராகு காலத்தில் போயிட்டு துர்காதேவி சன்னதிக்கு பார்த்தா அவ்வளோ அருமையாக விளக்கேற்றி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், விளக்கேற்றுறதோடு இல்லாமல் துர்காதேவி சன்னதி கிட்ட சூலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த kadan பிரச்சனை எனக்கு தொலைய வேண்டும், இந்த kadan தொந்தரவு எனக்கு தீர வேண்டும், எனக்கு எப்படியாவது வழியில் எனக்கு வேறு வழியில் உங்களுக்கு எந்த வழியில் அந்த பணம் வரும்னே தெரியாது, நீங்கள் நினைச்சே பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு விடிவு உங்களுக்கு அந்த kadan பிரச்சனைக்கு உங்களுக்கு விடிவு தெரிய ஆரம்பிக்கும். அந்த துர்காதேவி சன்னதிக்கு சென்று எலுமிச்சம்பழத்தை அந்த சூளத்தில் சொருவிட்டு வாங்க.
அடுத்தது வீடு. வீடு எப்பயுமே சுபிக்ஷமாக இருக்கணும். ஒரு நெகட்டிவிட்டி வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்மளுக்கு எப்படி பணம் பெருகும்? நம்ம வீடு எப்பவுமே நல்ல ஒரு நறுமணத்தோடும் சுத்தபத்தமான வீடாகவும் எந்த நேரமும் அந்த அந்த அழுக்கு துணி சேராமலும், அழுக்கு துணி சேர்ந்துச்சின்னாலே அந்த வீட்டில் கடன் பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒரு சில வீடுங்கள்லாம் போய் பார்த்தோம்னா சமையல் அறையில் பார்த்தாலும் அவங்க வீட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கே அச்சமாக இருக்கும். அந்த லெவலில் சமையல் அறையை வச்சுருப்பாங்க. நான் நிறைய வீடு நானே பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கே தெரியும், நானே பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி ஒரு தண்ணி, ஒரு ட்ராப்பு தண்ணி கூட நம்ம வீட்டு சமையல் அறையில் இப்படி ஒழு விட்டுக்கிட்டோம், ஊற்றிக்கிட்டோம், கரைச்சி விட்டுக்கிட்டோம் இப்படியே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு அழுக்கு சமையல் செஞ்ச பாத்திரமா இருந்தால் அதை உடனே கழுவி நம்ம வச்சிடுறது ரொம்ப நல்லது. சரிம்மா, நான் இதை பண்ணுறேன். இப்போ நம்ம வீடு இந்த கடன் அடையிறதுக்கான இந்த விஷயம் என்னவோ, இந்த இலை முக்கியம்னு போட்டிருக்கீங்களே, நான் படத்தில் காமிக்கிறது வந்து மணி பிளான்ட்டு தான் காமிக்கிறேன். என்கிட்ட அந்த செடி வந்து இருக்குது, அந்த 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 செடி இல்லை என்கிட்ட, அதனால் இதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி செடி. அந்த கற்பூரவள்ளி செடி யார் ஒருவர் வீட்டில் தழைச்சி வளருதோ, நல்லா அழகாக அந்த கற்பூரவள்ளி செடி வளருது. நீங்கள் சும்மா ஒரு கொம்பு தான் நட்டிருப்பீங்க, பார்த்தீங்கன்னா நல்லா தழைச்சி அந்த கற்பூரவள்ளி செடி அப்படியே அவ்வளோ கூம்பாக வளரும். கற்பூரவள்ளி தழை, ஓமவல்லி தழைன்னுவாங்க. அந்த தழையை, அந்த இலையாகப்பட்டது, அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம். இது நீங்கள் ராகு காலத்தில் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் அந்த நேரம் அந்த ராகு காலத்தில் சரியாக பிடிச்சோம்னா, செவ்வாய்க்கிழமை ராகு காலம் எப்பவுமே நம்மளுக்கான தடைகளை உடை தெரிகிற நாள் அதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமையே ஒரு மூட் ஆஃபாக இருப்பாங்க, ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அந்த செவ்வாய்க்கிழமை வந்தாலே. அந்த நாள் நான் எப்படா கடத்துறதுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கூட வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்க நேராக அந்த துர்காதேவி சன்னதிக்கு போங்க. இந்த மாதிரி ஒரு மனசு காலையிலேருந்து மனசு கடந்து என்னமோ பண்ணுது, எனக்கு படபடப்பாக இருக்குது அப்படின்னு அந்த உடனே அந்த அம்மா சன்னதியில் போய் உட்காருங்க. சரி, இந்த கற்பூரவள்ளி இலைய நீங்கள் ஓமவல்லி இலைன்னு சொல்லலாம், கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லலாம். இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, உங்களால் அந்த கொட்டாங்குச்சியில் நெருப்பு, இந்த கொட்டாங்குச்சின்னா சிரட்டை, தேங்காய் சிரட்டைன்றீங்களா, அதை சூடு பண்ண முடியும்னா சூடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சாம்பிராணி போடுற தூபம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சாம்பிராணி, இந்த இப்போ கப்பு சாம்பிராணி நல்லா பெருசாகவே வந்திருக்கு, அந்த சாம்பிராணி ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை அதில் நம்ம போட போகிறோம். அதுவும் கரெக்டாக ராகு காலத்தில் நீங்கள் இதை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு அந்த பணவரவு என்பது கண்டிப்பாக இருக்கும். அது என்ன முதல் பொருள் என்ன போட போகிறோம்னா, வெண்கடுகு இருக்கு இல்லைங்களா, அந்த வெண்கடுகை அதில் தூவுங்க. இந்த வெண்கடுகை நீங்கள் தூவும் பொழுது அந்த எரியுது இல்லைங்களா சாம்பிராணி, அதில் நீங்கள் வெண்கடுகு போடுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த பண வரவு என்பது ஒரு மணி ஃப்ளோன்றாங்கள, அந்த மாதிரி மணி ஃப்ளோவாக இருந்துக்கிட்டே இருக்கும் நம்ம வீட்டில்.
இப்போ அந்த வெண்கடுகை நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஓமவல்லி தழைன்னு சொன்ன இல்லைங்களா, கற்பூரவல்லி இலை, அந்த இலையும் அந்த சாம்பிராணி மேலேயே வைங்க. இப்போ அந்த மனமாகப்பட்டது என்ன பண்ணும் நம்ம வீட்டிலனா, முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன்டா, என்ன பண்ணணும் நீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அழுக்கு துணியை சேர்த்து வீட்டில் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். ஒரு சில வீடுங்கள்லாம் திறந்தாலே ஒரு ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல்லு இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இதை நீங்கள் செய்யும் பொழுது நம்ம கடன் பிரச்சனை காணாமல் போகும், பணவரவு நன்றாக இருக்கும், பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலே இந்த இலையை முதல்ல வெண்கடுகு போட்டோம், அதுக்கு மேலே இந்த ஓமவல்லி தழையை வச்சோம். அதுக்கு மேலே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை கற்பூரத்தை வைங்க. அபூர்வமான விஷயம் இதை நீங்கள் மட்டும் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் செய்வீங்க, பணவரவு நன்றாக இருக்கும். நம்மளுடைய அந்த ஒரு வறட்சி இருக்கு இல்லைங்களா, வீட்டில் அந்த பணம் தான் என்னடா ஒரு மாதிரி இருக்கே, என்னமோ டென்ஷனாக இருக்கே, என்ன நடக்குன்னே தெரியலையே, ஏன் இப்படி நமக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரு ரிலீஃப் ஆகிடுவீங்க. இதை நீங்கள் நாளைக்கு ராகு காலத்தில் கண்டிப்பாக மறக்காமல் இதை நீங்கள் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தை பயன்படுத்திக்கோங்க. அந்த இலையை அது மேலே நீங்கள் அப்படி கப் சாம்பிராணி இல்லைன்னா நீங்கள் சாம்பிராணி போடுறவங்களா இருந்தால் வெண்கடுகு, அதுக்கு மேலே ஓமவல்லி தழை, அதுக்கு கற்பூரவல்லி தழை, அதுக்கு மேலே பச்சை கற்பூரம், இதை போட்டு நம்ம வீடு முழுவதும் நீங்கள் காட்டும் பொழுது, நீங்கள் நான் சொல்கிறேன் எழுதி கூட வச்சுக்கோங்க, ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நல்லதே நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான்